Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மந்திரவாதி இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தாரா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம சக்தியே இல்லாத இடத்துக்கு வந்து போனோம் அப்போனா உங்களுக்கு சக்தி இருக்குமான்னு சொல்லி சங்கரபாணி வந்து கேட்டோன்னா, சும்மானு இருங்க, நமக்கு எந்த இடத்துல சக்தி இல்லையோ அங்கே தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு நல்லாவே தெரியும், வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்து தாராவையும் சங்கரபாணி எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாரி என்ன சொல்கிறது ஏது சொல்கிறேனே தெரியாமல் வந்து இருக்காங்க. ரூம்குள்ளே வந்து உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னா நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என் பொண்ணுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல பார்வதியிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து ஸ்டீஜாவும் நம்ம ஹாசினியும் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டாங்களே, மாரிக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க பார்வதிக்கு. பார்வதி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, நிச்சயம் வந்து சாமி வந்து நம்ம பக்கம் தான் நிற்கும், நமக்கு எப்படி இருந்தாலும் வந்து சாமி வந்து ஆசீர்வாதம் கண்டிப்பாக பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, ஓகே அதை தான் நாங்களும் நம்பிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி வந்து பாசிட்டிவாக வந்து அம்மன் மேலே நம்பிக்கை வச்சு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சூர்யா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. மாமா கண்டுபிடிச்சிட்டிங்களா, ஏன்னா மாரி வந்து தேவி தேவின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, நிச்சயம் வந்து நீங்கள் வந்தால் தான் உண்டுங்கிற மாதிரி பார்வதி, ஹாசினி, ஸ்ரீஜா எல்லாரும் வந்து சொன்னோன்னே, நான் உடனே வந்துடுறேன், எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டிகிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய வட்டம் வந்து வரைகிறாங்க. அந்த வட்டத்துக்குள்ளே வந்து சதுரம் வந்து வரைகிறாங்க. அதை து சுற்றி வந்து ஸ்டார் மாதிரி வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர் நமக்கு கணக்கு வழக்கு தெரியாதுங்கிற மாதிரி இவர் சொல்ல வராரா? ஃபஸ்ட்டு வட்டம் வரைஞ்சாப்புல, அப்புறம் வந்து முக்கோணம் ஸ்டாருன்னு ஏகப்பட்டதெல்லாம் வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காப்புலையே, இங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே, நீங்கள் கணக்கில் வீக்குங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி உள்ளுக்குள்ளே வந்து ஒன் டூ த்ரீ எதுவும் சொல்லிக் கொடுக்க போகிறார் போல இருக்குங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து காமெடி பண்ணுறாங்க. மந்திரவாதி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் போய் குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே, சிஸ்டர் வாங்க சிஸ்டர் நம்ம மூணு பேர் சீக்கிரம் போய் போய் எடுத்துகிட்டு வருவோன்னு சொன்னோன்னே அப்படியே தேட பார்க்குறாங்க. அது சத்திய சோதனையாக இருக்குது, குனிஞ்சா நிமிர முடியல அப்படின்னு சொல்லி தாரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி நீயே போய் எடுத்துகிட்டு வா, நான் வந்து உன்னை சூப்பர்வைஸ் பண்ணிக்கிறேன், சும்மா இருக்க போகிறேன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், அதை விட்டுட்டு என்ன தேவையில்லாமல் வந்து வெட்டி பில்டப்பு, நீங்கள் எப்போதும் போல் மாசாக கெத்தாக இருங்க, நமக்கு வராத விஷயத்தை என்றைக்குமே செய்யக்கூடாதுன்னு சங்கரமணி சொல்லிட்டு அப்படியே வந்து குச்சியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அம்மனை பார்க்கலான்னு சொல்லிட்டு சோகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஹாசினி, அம்மா தயவு செஞ்சு கருணை காட்டுங்கம்மா, நாங்கள் மாரியை போய் பார்க்க போகிறோம், நீங்கள் தான் வந்து எப்படி இருந்தாலும் வந்து மாரிக்கு வந்து பக்கபலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாலேருந்து எல்லோரும் வந்து அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்து அவங்க பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க மாரியோட பக்கத்தில். அப்போன்னு பார்த்து தேவி தேவின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என் பொண்ணு இப்போ எப்படி இருக்கா, முன்னாடியோட கொஞ்சம் இதுவாக தான் இருக்காங்க அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, அச்சச்சோ என் பொண்ணுக்கா இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூர்யா கிட்டேயும் சொல்லியாச்சு, சூர்யா வந்து எங்கே வந்து தேடுவாப்புலன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பார்வதி இந்த பக்கம் வந்து அந்த ஸ்டாரு முக்கோணம் இதுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து போடுங்கன்னொன்னே ஐயோ சிஸ்டர் வந்து ஏதோ யதார்த்தமாக சொல்லிட்டாங்க நாலஞ்சு எடுக்கணும்னு, ஆனால் முடியலையே அப்படின்னு சொல்லும்போது ராகேஷ் வந்து மலை மேலே வந்து ஏறுறாங்க. அங்கேருந்து சில பல குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒன்று ரெண்டாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கையிலையாவது வெயிட்டாக நான் கொண்டு வந்திருக்கேன்ல குச்சியெல்லாம், அதையாவது நீங்கள் வந்து உள்ளே தூக்கி வைக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா அப்படி பண்ணுற, நீயே தூக்கி போடுறா, இங்கே போடு அங்கே போடுங்கிற மாதிரி தாரா வந்து காமெடி பண்ணுறாங்க. உடனே இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, எடுத்து பார்த்தா தானே தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எடுத்து போடுறாங்க. திருப்பி இன்னொரு வாட்டி போகும்போது பொறுமையாக தான் வரணும், ஏன்னா முடியல ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சக்கரபாணி வந்து யோசிச்சுட்டு அப்படியே மெல்லமாக போய் அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. டேய் என்னடா குச்சி எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாணி வந்து ஏதாவது வந்து இடக்கு முடக்கா பண்ணுவாங்கன்னு தாரா வந்து பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணுறாங்க. காலு கீழே குச்சி வச்சு அங்கே என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் இங்கேயும் வந்துடுச்சா, வந்துட்டேன் சிஸ்டர், நீங்கள் எதுக்கு வந்து இவ்வளோ தூரம்லாம் வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாத்தையும் வந்து ஒத்து மொத்தமாக எடு, ஏய் அங்கேயும் நிறையா இருக்குது பாரு, அதையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு வழியாக வாடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஸ்ரீஜாலேருந்து எல்லோரும் வந்து வந்துடுறாங்க. மாரியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் வந்து எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த இடத்துக்கு வந்தாச்சுல, இனிமேட்டு தேவிக்கு வந்து சுத்தமாக வந்து சக்தியே இருக்காது, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மந்திரவாதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சூர்யாவும் வந்து பூங்குன்றமோ நிச்சயம் வந்து அவங்க புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம யாரோட உதவியும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போகவே முடியாது, நமக்கு அம்மனோட உதவி வந்து கண்டிப்பாக கிடைக்குங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசுகிறாங்க. அம்மா மாருதி அம்மா, குலதெய்வ கடவுளே, நீங்கள் தான் வந்து எப்படி இருந்தாலும் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எப்படி இருந்தாலும் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து சூர்யாவுக்கு வந்து வழிகாட்டும்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் தாரா வந்து நான் ஜெயிக்க போகிறேன், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஜெயிக்க போகிறோம்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் எதையும் நம்ப முடியாது, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதி வந்து கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, இத்தனை நேரம் என்ன வந்து ஒரு விஷயம் வந்து துரத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு, இப்போ வர முடியல, அப்போனா நம்ம ஜெயிச்சிட்டோம் தானே அர்த்தம். மாரி வந்து எப்படி இருந்தாலும் வந்து என்ன ஜெயிக்கணும்னு நினச்சா கடைசியில் வந்து அவளை தான் நான் ஜெயிச்சிட்டேன், என்னால் தான் மாரி இப்போ தோக்க போகிறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாங்க, இன்றைக்கி மட்டும் நம்ம ஜெயிச்சோன்னா இத்தனை நாளாக எங்களால் ஜெயிக்க முடியாத விஷயத்தை வந்து நம்ம மூணு பேர் சேர்ந்து தான் வந்து சாதிச்சிருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து மாரி வந்து ஜெயிக்க போகிறாங்க, அதில் ஒரு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் எவ்வளோ சுவாரஸ்யமாக வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க நம்ம சூர்யாவும் பூங்குன்றமும் சேர்ந்து. இதையெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு தெரில, சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சூர்யா வந்து மாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. மாரியை பக்கத்துக்காக வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மாரி பக்கத்தில் நின்றுக்கிட்டு நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் தேவியோட வரதான் போகிறேன், இது சத்தியங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சூர்யா.